போலாமா? ஓகே. கோவை மாநகரில் இந்த வருடம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று, இன்னும் ஒரு நாள் இருக்குது நமக்கு. இந்த வருடத்தில் நடந்த குற்ற சம்பவங்கள், சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள், இதை காவல்துறை எப்படி கையாண்டிருக்கிறது என்பது பற்றிய ஆய்வு இன்று நடைபெற்றது. இந்த ஆய்வின் போது கடந்த வருடம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருடத்துடன் ஒப்பிடுகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாவது வருடம் எப்படி குற்றங்கள் இருந்திருக்கின்றன என்பதை ஆய்வு செய்து பார்த்ததில், கடந்த வருடத்தை ஒப்பிடுகையில் இந்த வருடம் மர்டர் ஃபார் கெயின், அதாவது ஆதாய கொலை வழக்கு எதுவும் இல்லை. போன வருஷத்துல ரெண்டு இருந்தது, இந்த வருஷத்துல ஆதாய கொலை வழக்குகள் எதுவுமே இல்லை. அதே போல இந்த கூட்டுக்கொள்ளை கூட்டுக்கொள்ளை போன வருடத்துல வந்து பதினொன்று இருந்தது. இந்த வருடத்துல மூணே மூணு வழக்குகள், அந்த மூணும் முழுமையாக கண்டுபிடிக்கப்பட்டு குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். அதே போல ராபரி ராபரி வழிப்பறி, அது பார்த்தோம் அப்படின்னா போன வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நூற்றி எண்பத்தேழு வழக்குகள் பதிவாகி உள்ளன. இந்த வருடம் வந்து ஐம்பத்தெட்டு சதவீதம் குறைந்து எழுபத்தெட்டு வழக்குகள் பதிவாகி உள்ளன. அதே போல மற்ற வழக்குகளும் குறைந்துள்ளன. சட்டம் ஒழுங்கு தொடர்பான பிரச்சனைகளை பார்க்கும்போது இந்த வருடம் எல்லா சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகளையும் காவல்துறை முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்து நுண்ணறிவு பிரிவினுடைய முன்னறிவிப்பினை முறையாக ஆய்வு செய்து தடுப்பு நடவடிக்கைகள் எடுத்ததன் பயனாக பெரிய அளவில் எதுவும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் இல்லை. சட்டம் ஒழுங்கு தொடர்பான வழக்குகளை பொறுத்தவரைக்கும் கொலை வழக்குகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல முப்பத்தைந்து வழக்குகள் பதிவாகின்றன. இந்த வருடம் பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி ரெண்டு வழக்குகளே பதிவாகியுள்ளன. இதில் வந்து முப்பத்தேழு சதவீதம் கொலை வழக்குகள் குறைந்திருக்கின்றன. அதே போல அட்டம் டு மர்டர், கொலை முயற்சி வழக்குகள், இது கடந்த வருடம் ஐம்பத்தி எட்டு வழக்குகள் பதிவாகியிருந்தன. இந்த வருடம் வந்து நாற்பத்தைந்து சதவீதம் குறைந்து முப்பத்தி ரெண்டு வழக்குகளே பதிவாகியுள்ளன. அதே போல ரயட்டிங் ரயட்டிங் அப்படிங்கிறது கலகம், கலக வழக்குகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நாற்பத்தி ஏழு வழக்குகள் பதிவாகியிருக்கின்றது. இந்த வருடம் எழுபத்தி ரெண்டு சதவீதம் குறைந்து பதிமூன்று வழக்குகளே பதிவாகியிருக்கின்றன. அதே போல ஹர்ட் கேசஸ், அதாவது காய வழக்குகள், அதுல கடந்த வருடம் ஐநூத்தி பதினைந்து வழக்குகள் பதிவாகியிருந்தன. இந்த வருடம் முப்பத்தேழு சதவீதம் குறைந்து முன்னூத்தி இருபத்தி நான்கு வழக்குகளை பதிவாகியுள்ளன. இந்த குற்ற வழக்குகளும் சட்டம் ஒழுங்கு தொடர்பான வழக்குகளையும் பார்க்கும்போது கடந்த வருடத்தை விட இந்த வருடம் தடுப்பு நடவடிக்கைகள் மிகச்சிறப்பாக காவல்துறையினர் மாநகர காவல்துறையில் எடுத்திருப்பது தெரிய வருகின்றது. இதில் முக்கியமாக பார்த்தோம் அப்படின்னா கண்காணிப்பு கேமராக்கள், நிறைய கண்காணிப்பு கேமராக்கள் நம்ம போட்டிருக்கிறோம். அதிநவீன தொழில்நுட்பத்தை உள்ளடக்கிய கண்காணிப்பு கேமராக்கள்.